ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். நான் காலையில் லைவ் போட்டிருந்தேன். அப்போக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எங்கே உங்கள் ஹஸ்பண்டே கொஞ்சம் நல்லா காணோம் வீடியோக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதை நான் சொல்ல வேணான்னு பார்த்தேன், லைவ்லேயே சொல்லியிருப்பேன். ஆனால் தியானத்துக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னென்னா வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனை, அதனால அவங்க பார்த்திங்கன்னா திடீர்னு நான் தியானத்துக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா சின்ன சண்டை தான், அதுக்கு கோச்சிக்கிட்டு அவங்க போயிட்டாங்க. வீட்டு செலவுக்கு பார்த்திங்கன்னா எந்த காசும் எதுவுமே கொடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் இப்போ எப்படி நான் சமாளிச்சிட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஏடிஎம் கார்டில் வந்து நான் கொஞ்சம் பணம் போட்டு வச்சுருக்கேன். அந்த காசை எடுத்து தான் இப்போ வந்து நாங்கள் வந்து வீட்டு செலவுக்கெலாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன் இவர் இப்படி திடீர்னு தியானத்துக்கு போனார் அப்படின்னு தெரியல. கொஞ்சம் பயமாக இருக்குது. ஒரு உடனே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, தியானம் இப்படி போகிறவங்களாம் வீட்டை விட்டு போனாலும் போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நானும் நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கேன். எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. வந்துடுவேன்னு சொன்னார். ஒரு ஃபோன் கூட பண்ணவே இல்லை நடுவில். பாப்பா வந்து இத்தனை ஒரு 3 3 4 நாளாச்சு கேட்டுகிட்டே இருக்காங்க, எனக்கு அப்பா வேணும் அப்பா வேணும்னு. போயிட்டு இவ்வளோ நாளாச்சு ஃபோன் பண்ணி கூட ஒரு வார்த்தை சொல்லவே இல்லை. பாப்பாட்ட கூட பேசலாம், என்கிட்டையும் பேசலை. எங்கள் மாமியாரும் எனக்குமே கொஞ்சம் பிடிக்கல, அவங்களுமே பேச மாட்டாங்க என் கூட. என் சிஸ்டர் வந்து இப்போ இருக்காங்க, ஃபோன் பண்ணி நான் தான் கூப்பிட்டேன், எனக்கு ஒரு ஆள் இருக்க ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பார்ப்போம். ஏன் இப்படி சொல்லாமல் போனார்னு எனக்கும் தெரியல. சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வந்து நம்ம பேசி தான் தீர்த்துக்கணும். பேசி தீர்த்துக்கிறப்போ எப்படின்னா, நான் எங்கேயும் வேலைக்கு போகல, நான் வீட்டில் தான் இருக்கேன். பாப்பா வந்து ஸ்கூலுக்கு போகிறாங்க, அவங்களுக்கு டெய்லி நம்ம ஸ்நாக்ஸ் வாங்கணும். ஸ்கூலில் பார்த்திங்கன்னா நிறைய ஆக்டிவிட்டி ஏதாவது கொடுக்குறாங்க, அவங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கணும். வெளில போகிறவங்க கொஞ்சம் காசு கொடுத்துட்டு போனால் நல்லாயிருக்கும். இப்போ போய் பார்த்திங்கன்னா ஒரு 5 டேஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். அது வரையுமே மணி எதுவும் கொடுக்கல. என் அக்கௌண்ட்டில் நான் ஒரு 2000 போட்டு வச்சுருந்தேன், அதை வச்சு தான் ஒரு நாள் ஓடிக்கிட்டு இருக்கு. இனிமேல் காசு முடிஞ்சிருச்சு, காய்கறிகள் முடிஞ்சிருச்சு, எல்லாமே முடிஞ்சிருச்சு. எப்படி நான் போய் யார்கிட்ட வாங்க முடியும்? யாரும் தருவாங்க? எவ்வளோ பேர் நம்ம பேசினாலும் வச்சாலும் பக்கத்துலலாம் நம்மளோட செலவுக்கெல்லாம் காசு தருவாங்க அப்படின்னு நம்ம இது பண்ண முடியாது. என் சிஸ்டர் இப்போ வேலைக்கு போகிறாங்க. அவங்க அப்பப்போ நேற்று சண்டே கூட பாருங்க, நாங்கள் எதுவுமே வைக்கல, தண்ணி கஞ்சி தான் வச்சுருந்தோம். அவங்க வரும்போது பாப்பா வந்து பக்கத்துலலாம் நான்வெஜ் சமைக்கவும் கேட்டுகிட்டே இருக்கவும் வரும்போது சிக்கன் பிரியாணியும் சிக்கன் நூடுல்ஸ் வாங்கிட்டு வந்தாங்க. என்ன பிரச்சனைன்னு எனக்கே தெரியல, ஏன் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கும் பிரச்சனை, நம்ம எங்கேயாவது குடும்பத்தை விட்டுட்டு போனால் என்னாகும், நம்மளால் போக முடியாது. நமக்கு குடும்பம் இருக்குது, என்ன சொல்கிறது, நம்ம பிள்ளைங்களை விட்டு கண்டிப்பாக போக முடியாது. பாப்பா பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு 10 வருஷம் கழிச்சு தான் பிறந்தா. என்னால் அவளை விட்டுட்டு கண்டிப்பாக போக முடியாது. பாப்பா இல்லாமல் என்னால் இருக்க முடியாது. இவர் ஏன் இப்படி போனார்னா அவரால் இருக்க முடியாது பாப்பாவை விட்டுட்டு. சத்தியமாக எனக்கு எதுவும் புரியல. பார்க்கலாம், ஃபோன் பண்ணுறாரா என்ன, இல்லை எப்போ வராருன்னே தெரியல.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் இப்படி பண்ணுவார்னு கண்டிப்பாக எதிர்பார்க்கவே இல்லை. வீட்டில் எப்போவுமே சண்டைகள்லாம் வரதான் செய்யும். சண்டை வரும், சமாதானம் ஆயிரும். இது ஒரு பெரிய இது கிடையாது. இதுக்கெல்லாம் போய் கோச்சிக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில் போகிறது எனக்கு என்னவோ தெரியல. யார்கிட்டையும் வெளியில் யார்கிட்டையும் நான் சொல்ல கிடையாது. சரி இப்போ நம்ம சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சொல்கிறேன். நிறைய பேர் கேட்டனால, கமெண்டில் கேட்டனால நான் சொல்கிறேன். சின்ன சண்டை தான், அதுக்காக தான் போயிட்டாங்க. எங்கள் மாமியார் யாருக்குமே தெரியாது இன்னும். நான் யார்கிட்டையும் சொல்லலை, சும்மா தியானத்துக்கு போகிறாங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். எங்கே போகிற, எந்த ஊருக்கு போயிருக்காருன்னு கூட தெரியாது. என்ன சொல்கிறதுன்னு நிஜமாவே எனக்கு புரியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்ம எந்த வேலைக்குமே நான் போகலைன்னு இல்லை, வேலைக்கு போகிறோம் போகலை. திடீர்னு ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் ஹஸ்பண்ட் வீட்டை விட்டு கோச்சிட்டு போனால் என்ன ஆகும், என்ன நம்ம நீங்களே சொல்லுங்கள். லேடிஸ் நம்ம எவ்வளோ தான் இதுவாக போகிறது பண்ணால் எனக்கும் அவங்க சண்டை போடுறது எனக்கும் தான் பிரச்சனையாக இருக்குது. நான் எங்கே கோச்சிக்கிட்டு போகிறது? நமக்கு போயிட்டுருக்கு. அப்படியே பார்க்கலாம். எங்கள் மாமியாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்குது. என்னடா நேற்று எங்கள் வீட்டுக்கு ஒரு எங்கள் மச்சானோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்தாங்க. அவங்கள்ட்ட கேட்டாங்க யார் யார் போயிருக்காங்கன்னு. நான் சும்மா சொன்னேன் இன்னொருத்தவங்க ஒருத்தவங்க கூட சேர்ந்து போயிருக்காங்கன்னா. ஆனால் அவர் எப்படி போயிருக்காருன்னு கூட எனக்கு நிஜமாக தெரியாது. எந்த ஊருக்கு போயிருக்காரு எதுவும் தெரியாது. வந்துடுவாங்க, இன்னும் 2 டேஸில் வந்துடுவாங்க நானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். பார்க்கலாம். பாப்பா ஞாபகம் வந்துடும், கண்டிப்பாக வரும். பாப்பா விட்டுட்டு அவங்களால இருக்க முடியாது. பாப்பாக்காக கண்டிப்பாக வருவாங்கன்னு நினைக்கிறேன். I think. பார்க்கலாம். Bye friends.